அனைவருக்கும் வணக்கம். சூரிய சந்திர கிரகணங்கள் நமது சூரிய குடும்பத்தில் நிகழும் வானியல் நிகழ்வாகும். ஆண்டுக்கு 2-3 முறை இந்த நிகழ்வுகள் ஏற்படுகிறது. சூரியன் நிலவு நகர்ந்து வைத்து இந்த நிகழ்வு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த 2025ஆம் ஆண்டின் வரக்கூடிய நாள்காட்டியை பொறுத்தவரை 2 கிரகணங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த தேதியில் நடைபெற இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த நாட்களில் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய கிரகணம் ஒரு முக்கியமான வானியல் நிகழ்வாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பற்றி சாஸ்திரங்கள் பல விதிமுறைகளை சொல்லப்பட்டிருக்கு. சூரிய கிரகணம் என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ சந்திரன் வரும் ஒரு வானியல் நிகழ்வாக இருக்கு. வானியல் நிகழ்வு ஒரு காட்சி மட்டுமல்ல, உலகின் பல்வேறு பகுதிகளில் கலாச்சார, அறிவியல் மற்றும் வானியல் முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு 2 சூரிய கிரகணங்கள் நடக்க இருக்கு. இது ஒரு கண்ணோட்டத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. முதல்ல 2 கிரகணங்களும் மிகவும் பகுதி கிரகணங்களாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய இந்த முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்று நடக்க இருக்கு. இது ஒரு பகுதி சூரிய கிரகணமாக இருக்கு. இந்த நேரப்படி மார்ச் 29 அன்று 2:20 மணிக்கு தொடங்கி மாலை 6:11 மணி வரைக்கும் முடிவடையும் என்று சொல்லப்படுது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் மட்டும்தான் இந்த கிரகணம் தெரியும். செப்டம்பர் 21, 2025 இரண்டாவது சூரிய கிரகணம் நடக்க இருக்கு. இது சூரிய கிரகணம் பகுதி கிரகணமாக இருக்கு. இந்த கிரகணம் இரவு 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 4 மணி வரை நீடிக்கும். இந்த கிரகணமும் இந்தியாவில் தென்படாது. இந்த கிரகணம் ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் தெரிவிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டது. பஞ்சாங்கத்தின்படி முதல் கிரகணம் அமாவாசை நாட்களில் நடக்க இருக்கு. இரண்டாவது சூரிய கிரகணம் பித்ருபட்சத்தின் சர்வ அமாவாசையில் நடக்க இருக்கு. இரண்டு தேதிகளுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தவை அப்படின்னு சொல்லலாம். நவராத்திரி அமாவாசைக்கு பிறகு தொடங்கி முன்னோர்களுக்கு சர்வ பித்ரு அமாவாசையில் அனுபவிக்கப்படுறதாக சொல்லப்படுது. முதல் சூரிய கிரகண நாட்களில் சனி அமாவாசையும் இருக்கு. இந்த நாட்களில் சனி கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பயிற்சி அடைகிறார். சனியின் பயிற்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஏனென்றால் சனி பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சனி அமாவாசையில் வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் ஏற்படும் போது தானத்தின் பலன்கள் அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் நீராடி தானம் செய்ய வேண்டும். இந்த நாட்களில் செய்யப்படும் நன்கொடை நிறைய பலன்களை நமக்கு தரும். 2 நாள் கிரகணத்துடன் ஏழைகளுடைய நன்கொடை வழங்க வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகத்தின் போது இதுபோல செய்து வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த 2025 வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும். அந்த ராசிக்காரர்களை பற்றி தான் இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த 2025 வரக்கூடிய சூரிய கிரகணத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுதால எந்த ஒரு செயலையும் செய்தாலும் அதில் கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், புதிய அனுபவங்கள் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையிலும் பணியிடத்திலும் அனுசரித்து செல்வது நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கு. வலிமையான உறவை உங்களிடத்துல வளர்த்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உதவியாக இருக்கு. புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2025 சரியான திட்டமிடலும் பொறுமையுடனும் இருப்பது அவசியம். கடினமான ஒரு காலகட்டங்களை சமாளிக்கும் வகையில் ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் உங்களுடைய சரியான முடிவுகளை எடுத்தால் வெற்றி வாகை நீங்கள் சூடுவீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டுல செழிப்பான ஒரு ஆண்டாக இருக்கு. இருப்பினும் அனைத்து செயல்களிலுமே நீங்க கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய இலக்கை அடைய சரியான திட்டமிடலும் விழிப்புணர்வும் மிகவும் அவசியம். பண வரவு உண்டாகும். பணத்தை சரியான சுப விரயமாக செய்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். பணி மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனி விலகி உள்ளதால் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உறவினர்கள் இணக்கமாக நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு செயலையும் செய்தாலும் நிதானமாக நடந்து கொள்வதால் மகிழ்ச்சி மற்றும் மன நிறைவு உண்டாகும். இந்த புத்தாண்டு மகத்தான ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. சிம்ம ராசிக்கு இந்த 2025 நேர்மறை எண்ணங்களுடன் செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து தடைகளையுமே நீங்க சமாளிக்கலாம். நிதானமாகவும் கடின உழைப்புடனும் செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலுமே ஆர்வம் கூடும். படைப்பாற்றல் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியை பொறுத்தவரை இந்த 2025 செய்யும் செயல்களில் உறுதியுடன் இருப்பது நல்லது. உங்களுடைய வேலைகளில் அடுத்த கட்டமாக முன்னேறுவது நல்லது. கடந்த காலத்தில் மிகவும் சோர்ந்து போய் காணப்பட்ட நிலை உங்களுக்கு மாறக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை குருவின் பார்வை மீது விழுவதால பல்வேறு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல விதத்தில் சாதகமான பலன்கள் தந்தாலுமே வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
சுய பாதுகாப்பு மற்றும் நினைவாற்றல், மன அமைதி பெறுவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனைத்து காரியங்களுமே இந்த ஆண்டு உங்களுக்கு கைகூடி வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு தோன்றும் எண்ணங்கள் காரியங்களை செய்வதில் நல்லது. புதிய அனுபவங்கள் கிடைக்கும். செய்யும் செயல்களில் ஆர்வத்துடன் செயல்பட்டு பல்வேறு பெரிய விஷயங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அறிவாற்றல் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய இலக்குகளை நிர்ணயித்து அதனை நோக்கி செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு காரியங்களையும் ஆர்வத்துடனும் உங்களுடைய செயல்களை செய்து முடிப்பதில் உந்துதலுடன் இருக்கக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே பொறுமையுடன் செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி முடிவடைகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. கடந்த காலங்களில் செய்த தவறுகள் இழந்தவற்றை நினைவில் வைத்து செயல்படுவது உங்களுக்கு அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்குது. இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒளிமயமாக ஒரு வாழ்க்கை கைகூடி வரக்கூடியதாகவும் இருக்குது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுவரை நிலவி வந்த அனைத்து பிரச்சனைகளுமே விலகி உங்களுக்கு வேலைகளில் கவனமாக செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. புதிய வியாபாரம், தொழில் முதலீடு விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இலக்கை நிர்ணயித்து அதற்கேற்றார் வகையில் செலவுகளை நீங்கள் செய்ய வேண்டும். மீன ராசியில பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி தொடங்கி இருக்கு. உங்களுடைய திறமைகளை அறிந்து அதற்கேற்றார் செயல்பட்டால் நீங்கள் அனைத்து காரியங்களுமே கைகூடி வரும். யோகா, தியானம் செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மன அமைதி மற்றும் உடல் நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எந்த வேலையை செய்தாலும் அதில் கடின உழைப்பு தர வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வரக்கூடிய 2025 முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி நிகழ இருப்பதால் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சிருப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.